Chennai I A S Academy உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சரிங்களா? நம்ம என்ன இது பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைவா சீரிஸ் பற்றி பார்க்க போகிறோம். சரி, அந்த சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைவர்களை பற்றி ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு தலைவரை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ராஜாஜின்னு ஒரு தலைவர் எடுத்துக்குவோம். அந்த ராஜாஜி பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்கள் தேடி மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அந்த ஒரு வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி பற்றி எல்லா கம்ப்ளீட்டான எல்லா விஷயங்களும் அதில் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் பாயிண்டால் அது எப்படி கேட்பாங்கன்ற அளவுக்கு கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்பத்துலேருந்து பப்ளிஷ் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, டிசம்பர் பதினொன்று திங்கட்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா இது பப்ளிஷ் ஆக போகுது. சரிங்களா? டிசம்பர் சரிங்களா பதினொன்று மண்டேலேருந்து சரிங்களா காலை ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவரை பற்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தலைவரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தலைவர்களை பற்றி ஏன் எந்த எக்ஸாமில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்றத கூட நான் சொல்கிறேன் பாருங்கள். சார் முதல்ல பாருங்கள், இந்த குரூப் ஒன் எக்ஸாம் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஃபுல்லாகவே எல்லாமே ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் கேட்பாங்க. நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் ஜென்ரல் ஸ்டடீஸ் தான், சில இருபத்தஞ்சு மேக்ஸ். அந்த நூற்றி எழுபத்தஞ்சில் இந்த தலைவர்கள் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு தலைவர்களை பற்றி இதில் கொடுத்துருக்கோம். இந்த இருபத்தி ஏழு தலைவர்கள் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சரிங்களா நாற்பது கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? நாற்பது கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப் டூ டூ ஏ உங்களுக்கே தெரியும், tamil இருக்குது அதில். சரிங்களா? ஜென்ரல் tamil நூறு மார்க் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா G S A seventy five twenty five வந்து MATHS இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் சார் குரூப் ஃபோர்லேயும் ஒரு இருபத்தி அஞ்சு கொஸ்டினுக்கு மேலே கூட நமக்கு இந்த தலைவா சீரீஸில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தலைவா சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் எப்படிலாம் நம்ம வந்து கொண்டு போகிறோன்றது முதல்ல பாருங்கள். சரிங்களா? சார் இங்கே பாருங்கள், சிறப்பு அம்சங்கள் பாருங்க. சரிங்களா? tamil அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே மெட்டீரியல் வந்து கொடுக்கப்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பிடிஎஃப்ல உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோஸ் வந்து பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் அதை கீழே வந்து வீடியோவில் வந்து கொண்டு கீழே வந்து லிங்க்ல நாங்கள் கொடுத்துருப்போம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை படிச்சுக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இங்கே பாருங்க, இந்த ஜென்ரல் tamil பொது தமிழில் வந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க. இந்த தலைவர்களை பற்றி நம்ம வீடியோஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க சார், பகுதி இ tamil அறிஞர்களும் tamil தொன்னு ஒரு டாபிக் இருக்குது. சரிங்களா? அதில் பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராசர், ம பொ சிவஞானம், காயிதே மில்லத். இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக tnpsc ஆட் பண்ணாங்க. சரிங்களா? இவங்க ரெண்டு பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சமுதாய தொண்டு. சரிங்களா? அவங்க என்னென்ன வேலைகள் பார்த்தாங்கிறது தமிழ்லையும் கேட்பாங்க. சரிங்களா? இந்த இதில் பற்றி மட்டுமே ஒரு ரெண்டு மார்க் இல்லை மூணு மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த சாப்டர் நீங்கள் படிச்சாவே. சரிங்களா? தமிழ்லேயே அட்டன் பண்ணுறதுக்கு. அடுத்து பாருங்க, தமிழக மகளிருடைய சிறப்புகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல பாருங்க, அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்து பாருங்க, மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள், அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. விடுதலை போராட்டத்தில் மகளிருடைய பங்கு, அதில் பாருங்க சிம்பிளாக கொடுத்துட்டாங்க, தில்லையாடி வள்ளியம்மை, அடுத்து ராணி மங்கம்மாள். சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கிறது இவங்களும் பற்றி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம்பிள் கேட்பாங்க. இவங்களை பற்றி கூட சரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அப்போது தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் பற்றி கேட்குறாங்க. சரி, தமிழில் மட்டும் தான் அவங்கள தலைவர்கள் பற்றி கேட்குறாங்களான்றது இல்லை. சரிங்களா? அடுத்து பாருங்க, UNIT 7 உங்களுக்கே தெரியும். UNIT 7 பாருங்க, இந்திய நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள். சில தலைவர்கள் எப்படி உருவானாங்க, சரிங்களா? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர், சரிங்களா, பகவத் சிங், சரிங்களா, பாரதியார், சரிங்களா, சிதம்பரனார், ஜவஹர்லால் நேரு, காமராசர், மகாத்மா காந்தி, மௌலானா அப்துல் கலாம் ஆசாத், தந்தை பெரியார் மற்றும் ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் அதர்ஸ். இன்னும் மொத்தம் மிச்சம் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எப்படி உருவானாங்க, அவங்க அந்த காலகட்டத்தில் என்னென்ன போராட்டங்கள் பண்ணாங்க. சரிங்களா? இப்போ ஒன்றில் சார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ காந்தி அப்படின்னு எடுத்துப்போம். சரியா? அப்போ காந்தி எங்கே பிறந்தாரு, சரிங்களா, எங்கே போய் என்ன பண்ண வழக்கறிஞர் தொழில் செஞ்சாரு, அதுக்கடுத்து என்னென்ன சத்தியாகிரகங்கள் அவர் நடத்தினாரு, அது மட்டும் இல்லாமல் அவர் எப்போ இறந்தாரு, அவருக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்தாங்க, என்னென்ன போராட்டங்கள் அவர் ஈடுபட்டார்ன்ற எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் வந்துடும். சரிங்களா? ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க சார், யூனிட் எயிட்லையும் இவ்வளோ பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க பாருங்க. விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய பங்கு. சரிங்களா? இதுல இந்த தமிழ்நாட்டினுடைய பங்குன்னு சொல்லும் போது இதுல யாரெல்லாம் வருவாங்க உங்களுக்கே தெரியும். நம்மள ஏற்கனவே பார்த்தோம் ராஜாஜி, சரிங்களா, அந்த வ உ சி பார்த்தோம், பாரதியார் பார்த்தோம், சரிங்களா, சுபாஷ் சந்திர போஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாரையும் கூட்டு போய் என்ன பண்ணியிருக்காரு, சரிங்களா, இந்திய இந்திய நேஷனல் ஆர்மியில வந்து ஈடுபடுத்திருக்காரு. இது மாதிரி தமிழகத்தில் சார்ந்த எல்லா மக்களும் வந்து இந்திய நேஷனல் ஆர்மியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ சுபாஷ் சந்திர போஸும் இதுல வந்து வராரு, முத்துராமலிங்க தேவர், சரிங்களா, பெரியார், அண்ணா, இவங்களாம் சுதந்திர போராட்டத்தில் என்னென்ன பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் நமக்கு சமூக மாற்றத்துக்கு என்ன விஷயங்கள் பண்ணாங்கன்றதை நீங்கள் எல்லாத்துலேயுமே தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த எல்லா இந்த வீடியோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். சரிங்களா? ஒன்றும் இல்லை சார், இப்போ தொடக்க கால கிளர்ச்சிகள் அந்த பாளையக்கார கிளர்ச்சிகள் நீங்கள் படிப்பீங்க. சரிங்களா? அதில் வேலு நாச்சியார் என்ற ஒரு விஷயம் வரும். அந்த வேலு நாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்லையும் கேட்பாங்க, அந்த ஜிஎஸ்லையும் கேட்பாங்க. அது மாதிரி தான் நம்ம வீடியோஸ் பண்ணியிருக்கோம். விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இது பார்த்தோம், ஜெனரல் தமிழ்ல இந்த டாபிக் வருது. அது மட்டும் இல்லாமல் UNIT 8 இந்த டாபிக் வருது. சரிங்களா? அப்போ ஜிஎஸ்லேயும் வந்து இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியம் கொடுத்தா நீங்கள் படிச்சாகணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பாருங்க சார், தந்தை பெரியார் அண்ணா, அங்கே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார்ன்ற ஒரு விஷயம் பார்த்தோம். இங்கேயும் பாருங்க, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவுடைய பங்களிப்பு என்பது என்ன பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசியல் வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. இவங்களுடைய திட்டங்கள் என்ன, இவங்களுடைய நோக்கங்கள் என்ன, கொள்கைகள் என்னன்ற அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்லையும் கேட்பாங்க. சரிங்களா? தந்தை பெரியார் பற்றி தமிழ்லையும் கேட்பாங்க. அப்போ அண்ணா என்ன நாவல்கள் எழுதினாரு, குறும்புதினம் என்னென்ன எழுதினாரு, அவர் என்னென்ன சிறப்பு பெயர்கள் வந்து வாங்கியிருக்காருன்ற எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்க சார், Unit nine sir, unit nine வந்து உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன் இன் தமிழ்நாடு. ஒன்றும் இல்லை சார், இப்போ ராஜாஜி அப்படின்னா அவர் ஒரு சிஎம்மாக இருந்தார். அந்த சிஎம் காலகட்டத்தில் அவர் என்னென்ன திட்ட நலத்திட்டங்கள் கொண்டு வந்தார், அது மக்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்ற அளவுக்கு நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பாருங்க காமராசர், பகவத்சலம். அடுத்து பாருங்க உணவு இருக்கக்கூடிய பெருந்தலைவர்கள் எம்ஜிஆர், கருணாநிதி, அண்ணா, சரிங்களா? அடுத்து ஜெயலலிதா. இவங்க இந்த முதற்கொண்ட தலைவர்கள் என்னென்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இவங்களுடைய பங்கு என்பது எப்படிலாம் இருந்ததுன்றதெல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால ஒரு வீடியோ ஒரு தலைவர்ன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம கொண்டு போகிறோம். இதில் வந்து ஒரு வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்து கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டாவே உங்களுக்கு எக்ஸாமில் எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஒரு group one exam, group two exam compulsory யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Group 4 லெவலில் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தமிழக விடுதலை போராட்டத்தில் மகளிருடைய பங்கு, சரிங்களா, ராஜாஜி, அண்ணா, சரிங்களா, அதுக்கட்டு மட்டும் இல்லாமல் சரிங்களா பெரியார், இவங்க என்ன திட்டங்கள் கொண்டாங்க, என்ன கொள்கைகள் கொண்டாங்கிறதுலாம் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்கள், கருணாநிதி கொண்டு வந்த திட்டங்கள், எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்கள், சில காமராசர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாமில் யூனிட் நைனில் கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? அப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு இதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகணும். அது உங்களுடைய சரிங்களா சப்போர்ட்ன்றது கம்பல்சரி தேவை. சரிங்களா? தினமும் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் கிழமையிலிருந்து டிசம்பர் பதினொன்று திங்கள் கிழமையிலிருந்து காலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு, சரிங்களா, உங்களுக்கு டெய்லியுமே ஒரு வீடியோ வந்து அப்லோட் ஆகும். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து லிங்க்ல வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கொடுத்துருப்போம். அதை கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ராஜாஜி பற்றி என்னென்ன tnpsc கேட்டாங்கன்ற விஷயம் கொடுத்து முதற்கொண்டு எல்லாத்தையும் நான் கீழே கொடுத்துருப்போம். சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அந்த வீடியோஸ் இருக்குன்றதை நான் நம்புகிறோம். சரிங்களா? அதனால் இந்த வீடியோஸ் வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் எக்ஸாமை வந்து நல்லா கிளியர் பண்ணுற வேலையை பாருங்கள். சரிங்களா சார்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தலைவர்கள் பற்றி பார்க்க போகிறோன்றது நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் சார் ராஜாஜி பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ராஜாஜி, அடுத்து பாருங்க காமராசரை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்து பகவத்சலம், சரிங்களா, இவர் என்ன என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அடுத்து அண்ணாதுரை என்ன பண்ணியிருக்காருன்ற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க சார் கருணாநிதி, சரிங்களா, அவருடைய என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, அவருடைய கொள்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எம்ஜிஆர் என்ன விஷயங்கள் பண்ணாரு, தமிழ்லையும் கேட்டிருக்காங்க, அந்த விஷயங்கள் பார்க்கலாம். அடுத்து ஜெயலலிதா என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்றது பார்ப்போம். தந்தை பெரியார், சரிங்களா, அவருடைய கொள்கை என்பது எப்படி இருந்தது, திராவிட நாடு கொள்கையெல்லாம் எப்படி இருந்து பார்ப்போம். காந்தி, சரிங்களா, காந்தி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்திய தேசிய இயக்கம்னா காந்தியுடைய பங்களிப்பு என்பது அளப்பரியது. அப்போ அவரை பற்றி எல்லா விஷயங்களும், அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் படிச்சுப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க அம்பேத்கர், சரிங்களா, உங்களுக்கே தெரியும் கான்ஸ்டியூஷன்லேயே அம்பேத்கர் பற்றி கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? நம்ம டிராப்டிங் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் யார், இவர் தான்றது மாதிரி தெரியும். இவர் எப்போல்லாம் வந்து விருது வாங்கியிருக்காரு, இவர் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போனார் வந்தார், என்னென்ன பட்டங்கள் என்ன பட்ட படிப்புகள்லாம் படிச்சிருக்காரு, எல்லா விஷயமும் இந்த வீடியோஸில் வந்து தெளிவாக உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அடுத்து பாருங்க நேரு, சரிங்களா, ஜவஹர்லால் நேரு நவீன இந்தியாவுடைய சிற்பி. அப்புறமா வந்து சுபாஷ் சந்திர போஸ், ஐஎன்ஏ இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய ராணுவம், இவர் காங்கிரஸ்லேருந்து பார்த்தா ராணுவத்துக்கு எப்படி போனார், எல்லா விஷயங்களும் இதில் தெளிவாக பார்ப்போம். அடுத்து பாருங்க சார், சரிங்களா, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் முதல் கல்வித்துறை அமைச்சரை வந்து இவருடைய விஷயங்கள் என்ன விஷயங்கள் வந்து இவர் என்ன பண்ணியிருக்கான்றதெல்லாம் வீடியோவில் நம்ம பார்ப்போம். இருந்தாலும் சார் இந்த லாஸ்ட்டாக நடந்த ஒரு குரூப் ஒன் எக்ஸாமில் பார்த்தா தலைவர்கள் பற்றி மட்டுமே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால் அந்த தலைவர்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து பாருங்க சார் பகவத் சிங், அடுத்து பாரதியார், சரிங்களா, அடுத்து வ உ சிதம்பரனார். சார் அடுத்து பாருங்க முத்துராமலிங்க தேவர், ம பொ சிவஞானம், சரிங்களா? தமிழரசு கழகத்துடைய தலைவர். அடுத்து காயிதே மில்லத், சரிங்களா? இது வந்து தமிழில் வரக்கூடிய அறிஞர்கள் தூண்டுகள் வரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அயோத்தி தாசர், சரிங்களா? அதாவது சீர்திருத்த இயக்கம் சொல்லுவாங்க, திராவிட மகாஜன சபை, இதெல்லாம் தோற்றுவித்திருப்பார். அத்வைத ஆனந்த சபை, இவங்களை பற்றியான முதல் முழுதல் டீட்டெயில், இவர் எங்கே பிறந்தார், என்ன அவார்ட்ஸ் வாங்கினார், எந்தெந்த கூட்டங்களை கலந்துக்கினார், மக்களுடைய பங்களிப்பு வந்து இவருடைய பங்களிப்பு எப்படிலாம் இருந்ததுன்றது வீடியோஸில் தெளிவாக தெரியும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பெண் தலைவர்கள் சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அன்னை பேசன்ட் அம்மையார், அடுத்து பாருங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், அடுத்து வந்து பார்த்தோன்னா முத்துலட்சுமி ரெட்டி, சில்லையாடி வள்ளியம்மை, அப்படி பாருங்க சார் ராணி மங்கம்மாள், அஞ்சலை அம்மாள், அடுத்து பாருங்க தர்மம்மாள். சார் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு தலைவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொன்ன மாதிரி எப்பத்துலேருந்து வரப்போகுதுன்றது பாருங்க, டிசம்பர் பதினொன்று, சரிங்களா? திங்கள் கிழமையிலிருந்து வரப்போகுது, சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா காலை, சரிங்களா, ஏழு, சரிங்களா, ஏழு ஏ ஏஎம், சரிங்களா, காலையில் வரப்போகுது. இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்து கரெக்டாக நோட்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் சார், உங்களுக்கு குரூப் ஒன் எக்ஸாம்னு வரும்போது கண்டிப்பாக ஒரு நாற்பது கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதே போல் ஒரு group two and two two A ரெண்டு கம்பைன் பண்ணி நடத்துகிறாங்க. அடுத்து Group 4, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சொல்கிறேன் சார், ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் உங்களால் கம்பல்சரி ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? சரி, ஓகே சார், நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்கடுத்து ஓகே, பாய்.